அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நேற்று இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம், சரிங்களாம்மா? இன்றைக்கி நம்ம இந்த பேஜ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நேற்று ஒரு சகோதரி நமக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்ததுல இந்த லாஸ்ட் லைன் மட்டும் இன்னும் ஒரு தடவை சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த லாஸ்ட் லைன் மட்டும் இன்னும் ஒரு தடவை சொல்லித்தரேன் உங்களுக்காக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தோ ஜபர் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யணும், ஜபராக மாற்றி பக்கத்தில் அலிஃப் வச்சு நம்ம வந்து ஆ பா, அதாவது அலிஃப் வந்துச்சுன்னா அதை வந்து என்ன செய்யணும், ஆ அப்படின்னும், பா வந்தால் பா, தா வந்தால் தா, சா வந்தால் சா அப்படின்னு. அதாவது என்னென்னா என்ன எழுத்து இங்கே ஒரு பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பா போட்டு இப்படி இந்த மாதிரி தோ ஜபர் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி உச்சரிக்கணும். பா போட்டு மேலே ஜபர் வச்சு பக்கத்தில் அலிஃப் வச்சு இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கணும், அதை வந்து நம்ம மாற்றிக்கணும், சரிங்களா? ம் இப்போ உதாரணத்துக்கு இங்கே என்ன இருக்குது, நிசா அன் அப்படின்னு இருக்கு இல்லையா? நிசா அன் அப்படிங்கிறத நம்ம நிப்பாட்டும் போது, ஓகேங்களா, ஒரு ஆயத்தினுடைய முடிவில் நிப்பாட்டும் போது மட்டும் என்ன செய்யணும், அந்த தோ ஜபரை ஜபரா மாற்றி பக்கத்தில் ஒரு அலிஃப் வச்சு நம்ம நிப்பாட்டணும். எப்படி? இந்த மாதிரி நிசா ஆ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? இப்போ நிசா அன் அப்படின்னு இருக்கும், அது நம்ம என்ன செய்யணும்னா நிசா ஆ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இப்போ புரியுதுங்களா? ஆ இப்போ நம்ம இந்த இதே பா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பா, தா வந்தா தா, சா வந்தா சா. இப்போ பாருங்க, இங்கே பார்த்தீங்களா ரகீபன் அப்படின்னு இருக்கா? ரகீபன் அப்படிங்கிறத ரகீபா, பாக்கு மேலே உள்ள தோ ஜபரை எடுத்துட்டு ஜபர் வச்சு ரகீபா, லுஹா, முஸ்வல்லா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், நிப்பாட்டணும். இப்போ புரியுதுங்களாம்மா? இப்போ அடுத்ததான் அதே மாதிரி உதாரணம் அடுத்து கொடுத்துருக்காங்க. நிதா அன் அப்படின்னு இருக்கா? நிதா அன் அப்படிங்கிறத என்ன செய்யணும், ஹம்சாக்கு மேலே உள்ள தோ ஜபரை எடுத்துட்டு ஜபரா மாற்றி நிதா ஆ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இப்போ புரியுதுங்களாம்மா? நிதா ஆ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்து பாருங்க, ஜுஸ் ஆ ஜுஸ் அன் அப்படின்னு இருக்கா? ஜுஸ் அன் அப்படிங்கிறத ஹம்சாக்கு மேலே உள்ள தோ ஜபரை எடுத்துட்டு ஜபர் வச்சு ஜுஸ் ஆ, எப்படி ஜுஸ் ஆ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களா? நிசா அன் அப்படிங்கிறத நிசா ஆ அப்படின்னும், நிதா அன் அப்படிங்கிறத நிதா ஆ அப்படின்னும், ஜுஸ் அன் அப்படிங்கிறத ஜுஸ் ஆ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? தோ ஜபரை ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். இது எந்த இடத்துல? ஒரு ஆயத்தினுடைய முடிவில், ஒரு ஆயத்தினுடைய முடிவில். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஆயத்து வந்திருக்கு அப்படின்னா அந்த ஆயத்தினுடைய முடிவில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தோ ஜபர் வந்துச்சுன்னா அதை நம்ம ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அதே மாதிரி நம்ம ஓதிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ம் இப்போ நம்ம வந்து குரான் ஓதிக்கிட்டே இருக்கோம். அப்போ என்னென்னா நமக்கு வந்து இடையில மூச்சு வாங்குது. அப்போ இடையில மூச்சு வாங்குற இடத்துல என்னன்னாக்கா இந்த மாதிரி தோ ஜபர் வருது. நம்ம அதில் நம்ம நிப்பாட்டிடுறோம். நிப்பாட்டும் போது நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துலையும் ரஹீமா அப்படின்னு நம்ம நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு திருப்பி நம்ம அடுத்து ஓத ஸ்டார்ட் பண்ணும்போது ரஹீமாக்கு அடுத்து உள்ள வார்த்தையை ஓதக்கூடாது. ம் ரஹீமாக்கு முன்னாடி உள்ள என்ன வார்த்தை இருக்கோ அந்த வார்த்தையோட ஜாயின் பண்ணி உதாரணம் ஓதணும். இப்போ உதாரணம் இங்கே பாருங்களேன், இங்கே சொல்கிறேன். கஃபூரா, எனக்கு இங்கே மூச்சு வாங்குது, நான் ஓதிக்கிட்டே இருக்கேன், இங்கே எனக்கு மூச்சு வாங்கிருச்சு, நான் நிப்பாட்டிட்டேன் அந்த இடத்துல. கஃபூரா அப்படின்னு நம்ம நிப்பாட்டிட்டோம். தோ ஜபரா ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டிட்டோம். இப்போ அடுத்து நான் சொல்லும்போது கஃபூரா விட்டுட்டு ரஹீமன் அப்படின்னு ஓதக்கூடாது. ஆ முன்னாடி கஃபூரா அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ அந்த வார்த்தையோட சேர்த்து கஃபூரர் ரஹீமா அப்படின்னு என்ன செய்யணும்? அந்த ராவை வந்து திருப்பி நம்ம சொல்லணும். புரியுதுங்களாமா? இதுதான் இதனுடைய சட்டம். நமக்கு ஓதிக்கிட்டு இருக்கும்போது இடையில மூச்சு வாங்குச்சுன்னா மூச்சு வாங்கி நிப்பாட்டுற இடத்துல கரெக்டாக அந்த ரா வந்து நிப்பாட்டு, இந்த மாதிரி தோ ஜபர் வந்துச்சுன்னா அதை ஜ தோ ஜபரை ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டிட்டு திருப்பி ஓதும் போது அடுத்த வார்த்தையிலேருந்து ஓதாமல் முன்னாடி உள்ள வார்த்தையிலேருந்து சேர்த்து ஓதி காமிக்கணும். நான் உங்களுக்கு இது எல்லாமே இன்ஷால்லா அடுத்து நம்ம குரான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நமக்கு முடிய போகுது இல்லையா? எஸ்என்ஆர் குரான் நமக்கு முடிய போகுது. இன்ஷால்லா நம்ம அடுத்ததாக குரான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குரான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் இன்னுமே உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். அப்போ இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக தெளிவாக புரியும் இன்ஷால்லா. சரிங்களாம்மா? இப்போ லாஸ்ட் ஒன் பார்த்துடலாம். தொகாத்தன் அப்படின்னு இருக்கா? இங்கே என்ன இருக்குது? தா குண்டு தா இருக்குது, அதுக்கு மேலே தோ ஜபர் இருக்குது. ஆனால் நம்ம இதை வந்து என்ன செய்யக்கூடாது? தொகாத்தா அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த குண்டு தாவை மட்டும் நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலையில் வரும்போது குண்டு ஹாவா மாற்றிடணும். குண்டு ஹாவா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். குண்டு ஹானா ஒன்றுமே இல்லை, இதுதான் குண்டு ஹா. ஓகேங்களா? இதே மாதிரி தான் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் குண்டு தான்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் வரும், இந்த மாதிரியும் வரும். இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் எப்படி வந்தாலும் அதுக்கு என்ன ஹரக்கத்து இருந்தாலும் பரவாயில்ல. தோ ஜபரா இருக்கலாம், தோ ஜேரா இருக்கலாம், தோ பேஷா இருக்கலாம், இல்லை ஜபரு ஜேரு பேஷு, இல்லை கடா ஜபரு கடா ஜேரு கடா பே உல்டா பேஷு, என்ன ஹரக்கத்து வந்தாலும் சரி அந்த ஹரக்கத்தெல்லாம் நம்ம கவனிக்கக்கூடாது. நம்ம நிப்பாடக்கூடிய ஸ்டேஜில் சூழ்நிலையில் என்ன செய்யணும்னா அந்த குண்டு தாவை குண்டு ஹாவா மாற்றி சுக்குன்னு வச்ச நிலையில நிப்பாட்டணும். இதுதான் இந்த தாவுடைய சட்டம், இந்த குண்டு தாவினுடைய சட்டம். துகாத்தன் அப்படிங்கிறத துகா துகா இந்த குண்டு ஹால வந்து சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிடணும். புரியுதுங்களாமா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சா? இப்போ நம்ம அடுத்த பாடம் பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ்?
இங்கே நமக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே நடத்திட்டேன் சரிங்களா? வக்ஃபுடைய சட்டங்கள் நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதாவது எந்தெந்த இடங்களை நம்ம நிப்பாட்டணும், எந்தெந்த இடங்களை நம்ம நிப்பாட்டக்கூடாது, எங்கே நிப்பாட்டுறது சிறந்தது, எங்கே நிப்பாட்டுறது நமக்கு வந்து அர்த்தங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்லி வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்க காட்டினா நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள், அதில் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களாம்மா? இப்போ இங்கே பாருங்கள், கஃபூரர் ரஹீமா, கஃபூரர் ரஹீமா. நம்ம அதில் நிப்பாட்டும் போது என்ன செய்யணும்? த தோ ஜபரை ஜபரா மாற்றி கஃபூரர் ரஹீமா அப்படி நம்ம நிப்பாட்டணும். அதே நம்ம சேர்த்து ஓத போகிறோம் அப்படின்னா இங்கே ஆயத்து தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம சேர்த்து ஓத போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரஹீமா அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டாந்து இங்கே ஜாயின் பண்ணணும். இங்கே ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஓதணும். இங்கே நமக்கு வந்து இதகாம் பில்குன்னாவுடைய சட்டம் வருது. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இதுதான் இதகாம் பில்குன்னாவுடைய சட்டம். அப்போ கஃபூரர் ரஹீமா வல் முஹ்ஸ்வனாத் வல் முஹ்ஸ்வனாத். அதே நீங்கள் வந்து இங்கே நோக்கில் கஃபூரர் ரஹீமா அப்படின்னு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த ஆயத்தில் சத்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து ஆரம்பிக்கும் போது, ஒரு வார்த்தையை ஆரம்பிக்கும் போது சத்து செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அந்த சத்து நம்ம வந்து உச்சரிப்பில் எடுக்கக்கூடாது. உச்சரிப்பில் எடுக்காமல் வல் முஹ்ஸ்வனாத் அப்படின்னு நம்ம இந்த என்ன செய்யணும், இந்த இடத்துல ஓதணும். நல்லா புரிஞ்சுங்களா? அந்த சத்தை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, உச்சரிக்கக்கூடாது. வல் முஹ்ஸ்வனாத் அப்படின்னு நம்ம இதில் என்ன செய்யணும், ஓதணும். இங்கே வந்து நீங்கள் நிப்பாட்டுறீங்கன்னா வல் முஹ்ஸ்வனாத் அப்படின்னு நிப்பாட்டணும். அதை நீங்கள் சேர்த்து ஓதுறீங்கன்னா வல் முஹ்ஸ்வனாத்து குல்ல கஃபாரின் அனீது, அனீது தோ ஜேர் இருக்கு, அதை சுக்குனா மாற்றி அனீது இதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தால் என்ன செய்யணும், நம்ம அசைச்சு ஓதணும். ஏன்னா இங்கே வந்து கல்குலாவுடைய சட்டம் வருது. கல்குலாவோட சட்டம் நம்ம டீட்டெயிலாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனல் ஆல்ரெடி. பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வந்து இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாபு, தஜ்வீத் சட்டங்கள், மீமே சாக்கினுடைய சட்டம், கல்கலாவுடைய சட்டம், அடுத்ததாக வந்து இன்னும் சில பல சட்டங்கள் எல்லாமே போட்டிருக்கோம். டீட்டெயிலாக தனித்தனி வீடியோவாகவே போட்டிருக்கோம். பார்க்க நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள். எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது இல்லையா, இப்போது லைட்டாக அப்படி தூக்கி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல வந்து நம்ம சேனலோட நேம் வரும், Madrasathul Ayisha அப்படின்னு சொல்லிட்டு வருதா, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சேனலுக்குள்ளே போயிடும். அப்போ அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ் காமிக்கும். அதை இப்படி லைட்டாக அப்படி தள்ளினீங்கன்னா அந்த இடத்துல வீடியோஸ்னு வரும். அந்த வீடியோஸை நம்ம சேனலில் போட்ட எல்லா வீடியோஸுமே லைனாக அப்படியே வரிசையாக வரும். அப்படியே ஒரு ஒரு வீடியோவாக தள்ளி செக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நம்ம வந்து எல்லா வீடியோஸுமே நம்ம போட்டிருப்போம். எல்லா வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்புமே எனக்கு ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு கண்டிப்பாக. அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நம்ம சேனலில் இருபத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க ரொம்ப சூப்பராக சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அடுத்ததான் எங்கள் சட்டம் புரிஞ்சா என்னங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இங்கே சொல்லிக் கொடுத்ததும் புரிஞ்சா என்னங்கிறது எனக்கு கமெண்ட்டில் வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸ் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸ்னால என்ன ஆகும்னா இந்த சேனலில் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூடியூப்ல வந்து சஜெக்ஷனில் போகும். அந்த மாதிரி சஜெக்ஷனில் போகும்போது இந்த சட்டங்கள் தெரியாமல் இத்தனை நாளாக ஓதிக்கிட்டு இருந்தவங்க இதை கற்றுக்கிட்டு ஓத ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அப்போ அதோட நன்மை ஃபுல்லாக உங்களுக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு ஒரு லைக் தான் என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷனில் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்போ அவங்க வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அது நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க வந்து உங்கள் மூலியமாக நேரடியாக ஓதுறாங்க, சரிங்களா? அப்படி ஓதும் போது அந்த நன்மை உங்களுக்கு இன்ஷா கிடைக்கும். நம்ம சேனலில் வந்து ஃபிஃப்த்து பேட்சுக்கான அட்மிஷன் முடிய போது இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸை ஜாயின் பண்ண நினச்சிங்கனாக்கா மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது, ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த வாரம் சொல்லித்தரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.